நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த குட்டிகள் மொத்தம் 64 இருக்குது. இந்த குட்டிகள் மொத்தம் எத்தனை இருக்குது, என்ன விலைன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்துடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்றதை எனேபிள் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணோன்னே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சுருங்க. உங்களை நான் சப்ஸ்கிரைபர் ப்ராட்காஸ்டிங் வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிடுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நண்பர்களே, இந்த குட்டிகள் நெல்லூர்லேருந்து ஒங்கோல் போகிற வழியில் காவலிக்கு பக்கத்தில் இருக்குது. ஆவரேஜாக லைவ் வெயிட் பார்த்திங்கன்னா 20லேருந்து 22 கிலோ வரைக்கும் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஜோடி வந்து 18,500 ரூவா சொல்லியிருக்காங்க. ஃபைனல் கிடையாது, விலை பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மொத்தமாக எடுக்கும்போது விலை அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்காங்க. யாருக்காவது தேவைன்னா மேலே ரைட் கார்னரில் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அல்லது கால் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு தேவையான தகவல்களை சொல்கிறேன். ఫ్రెండ్స్, మీరు ఇంతదాకా మన ఛానల్ని సబ్స్క్రైబ్ చేయలేదంటే సబ్స్క్రైబ్ చేసుకోండి. ఈ పిల్లలు మొత్తం 64 ఉంది. నెల్లూరు నుంచి ఒంగోలు పోయే రూట్లో కావలికి దగ్గర ఉంది. యావరేజ్గా 20 నుంచి 22 కిలోల దాకా రావచ్చు అని చెప్పుండారు. ధర విషయానికి వస్తే 18,500గా చెప్పుండారు. ఫైనల్ కాదు, వేల తగ్గేదానికి ఛాన్స్ ఉంది. ఎవరికైనా కావాల్సి ఉంటే పైన రైట్ కార్నర్ స్క్రీన్లో కనబడే మొబైల్ నెంబర్కి కాల్ చేయండి, లేదంటే వాట్సాప్ చేయండి. నేను మిగతా విషయాలు చెప్తాను. நண்பர்களே, இந்த குட்டிகளை நம்ம நேரில் போய் பார்க்கல. அவங்க சொன்ன தகவல்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எடை கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், விலையும் அனுசரித்து தர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நண்பர்களே, பொதுவான ஒரு சில தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். மட்டன் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் குட்டிகளுக்கு 4லேருந்து 5% வரைக்கும், அதாவது அதனுடைய பாடி வெயிட்டில் 4லேருந்து 5% வரைக்கும் ட்ரை மேட்டர் பேசிக்கில் கொடுக்கணும். பொதுவாக க்ரீன் கொடுக்குறத நம்ம அட்வைஸ் பண்ணுறதில்ல. உலர் தீவனமும் அடர் தீவனமும் இந்த ரெண்டு மட்டுமே நம்ம அட்வைஸ் பண்ணுறோம். பொதுவாக 4 to 5% dry matter பேசிக்கில் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாலும் கூட குட்டிகள் எடுத்துகிட்டு வந்த உடனே இந்த மாதிரி அதிகப்படியான தீவனத்தை கொடுக்கக்கூடாது. கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் இன்க்ரீஸ் பண்ணணும். இந்த குட்டிகள் மேய்ச்சலில் இருந்த குட்டிகளாக இருந்தால் எடுத்துகிட்டு வந்த உடனே ஒரு நாள் ரெண்டு நாள் மேய்ச்சலில் விட்டுட்டு கூட கொஞ்சம் அடர் தீவனம் உலர் தீவனம் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த குட்டிகளை பழக்கணும். அதே மாதிரி ஃபீடு சேஞ்ச் பண்ணும்போது நீங்கள் ஆல்ரெடி ஒரு அடர் தீவனத்தை கொடுத்துட்ருப்பீங்க. அந்த அடர் தீவனத்திலிருந்து இன்னொரு அடர் தீவனத்துக்கு நீங்கள் மாற்றும் போது, அது நம்ம டிடி கேட்டில் ஃபீடாகவே இருந்தால் கூட எடுத்த உடனே அந்த ஃபீடை டக்குன்னு கட் பண்ணிவிட்டு நம்ம ஃபீடை மாற்றக்கூடாது. பழைய ஃபீடை கொடுத்துக்கிட்டே அது கூட கிராஜுவலாக இந்த புது ஃபீடை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம குட்டிகளை பழக்கணும். டிடி கேட்டில் ஃபீடு தானே, அதில் டாக்ஸின் பைண்டர் இருக்குது, ப்ரோபயோட்டிக் இருக்குது, அதனால் எடுத்த உடனே மாற்றினா என்னன்னு சொல்லிட்டு சில பேர் கேட்குறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. எந்த ஃபீடாக இருந்தாலும் கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணணும். அது உலர் தீவனமாக இருந்தால் கூட, நீங்கள் இது வரைக்கும் கடல் கொடி போடாமல் சோளத்தட்டு போட்டுட்டு இருந்தீங்க, இப்போ கடல் கொடி மாற்ற போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கூட கிராஜுவலாக தான் இன்க்ரீஸ் பண்ணணும். பழைய ஃபீடை டக்குன்னு கட் பண்ணிவிட்டு புது ஃபீடை நம்ம கொடுக்கக்கூடாது. வயிறு உப்புசம், கழிச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. டிடி கேட்டில் ஃபீடு கூட ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை அனுப்புங்க, சாம்பிள் பார்க்கணுன்னு சொல்லி சொல்கிறீங்க. சாம்பிள்ன்றது வந்து நீங்கள் ஃபீடு சாப்பிடுதா இல்லையான்றது பார்க்கலாம். ஃபுல் ரிசல்ட்டு பார்க்கணுன்னு சொன்னால் நீங்கள் ஒரு பேட்ச் ஃபுல்லாகவே கொடுத்து பாருங்கள். அப்போ தான் நீங்கள் ஃபுல் ரிசல்ட்டை பார்க்க முடியும்.